வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நீரிழிவு வியாதிகள் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நீரிழிவு நோய் வாழ்நாள் முழுவதும் கண்காணிக்க வேண்டிய ஒரு நோய். அதோடு இது நம்மளுடைய உடலுக்கு பல பக்க விளைவுகளையும் உண்டு பண்ணிடும். உடல் உறுப்புகளை பதம் பார்க்கக்கூடியது தான் இந்த நீரிழிவு நோய். இப்போ நீரிழிவு நோய் வருவதை வந்து தவிர்க்கக்கூடிய வாழ்க்கை முறை மற்றும் உணவு முறைகளை கவனம் செலுத்தணும் அப்படின்னா இந்த உடல் பருமன், இதய கோளாறு, கொலஸ்ட்ரால் பிரச்சனை இதிலிருந்து நம்ம வந்து விடுபட்டு விட்டு நமக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வராமலும் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ அதுக்கு நம்ம கடுமையான உணவு பழக்க வழக்க நடைமுறைகளை வந்து கடைபிடிக்க வேண்டியது அவசியம். தானா பாதியாக வந்து பார்த்தோம்னா கண்ட கண்ட உணவுகளை நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. கடுமையாக ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ அப்போ தான் அந்த நீரிழிவு மற்றும் பிற நோய்களிலிருந்து நம்ம பாதுகாக்க முடியும். அந்த உணவுகள் பற்றி நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அப்டேட்ஸ் தான். இது போன்ற நிறைய தகவல்களை பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த விதைகள் மற்றும் நட்ஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அது வந்து உங்களுடைய நீரிழிவை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ விதைகள் மற்றும் நட்ஸ் நீங்கள் சாப்பிடும்போது நீரிழிவு நோய் மற்றும் இதய நோய் வருவதற்கான ஆபத்துகள் வந்து குறைவது குறைகிறது அப்படின்றத ஆய்வுகளில் வெளிப்படுத்துகிறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த விதைகள் மற்றும் நட்ஸில் வந்து ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்குது, புரதம் இருக்குது, நார் சத்து இருக்குது. ஸோ நார் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடும். இதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்புகள் நம்மளுடைய ரத்த நாளங்களை படுத்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைய வச்சுட்டு இதயத்தை ஆரோக்கியமாக பாதுகாக்கும். ஸோ இப்போ விதைகள் மற்றும் நட்ஸ் சொல்ல போகும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த விதைகளில் வந்து ஆளி விதைகள், பூசணி விதைகள் இதெல்லாமே எடுத்துக்கணும். இப்போ நட்ஸ் வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் நீங்கள் அளவாக தினமும் வந்து எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு சாப்பிட்லாம், எத்தனை நாளைக்கு சாப்பிடலாம்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் மூன்று முறை வந்து நீங்கள் பாதாம் பருப்பு, வேர்க்கடலை, வால்நட்ஸு இந்த மாதிரி வந்து விதைகள் மற்றும் நட்ஸு எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பட்டுவிடும். சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். இனிப்பு உருளைக்கிழங்கு என்று சொல்லக்கூடிய அந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு நீரிழிவு அபாயத்தை உங்களுக்கு வந்து தடுக்கும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எப்படிங்க நீரிழிவு அபாயத்தை தடுக்கும்? ஏன்னா அதில் பேர்லேயே வந்து இனிப்பு இருக்குது, அது ஓவராக நம்மளோட ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகப்படுத்துறாதா அப்படின்னு கேட்கலாம். அப்படி கிடையாதுங்க மக்களே. இப்போ வந்து கிளைசமிக் இண்டெக்ஸ் குறியீடு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய உணவு. ஏன்னா இதில் வந்து நார்சத்து வந்து இருக்குது. அதே போல் கார்போஹைட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்குல கம்மியாக தான் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா கண்களுக்கு நன்மை செய்யக்கூடியது, நார் சத்து இருக்கிறது, விட்டமின் ஏ, விட்டமின் சி இருக்கிறது, பொட்டாசியம் இருக்கிறதால இதை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய உடல் வந்து இன்சுலினை சிறப்பாக பயன்படுத்துறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வந்து எண்ணெயில் பொரித்து சிப்ஸாக சாப்பிடக்கூடாது, ஆவியில் வந்து வேக வச்சு சாப்பிடணும். ஸோ அந்த நீராவியில் வேக வைத்திருக்கக்கூடிய அப்படியே அவித்த இனிப்பு, அதாவது சர்க்கரை வள்ளிக்கிழங்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த சத்துக்கள் கிடைக்கப்பெற்று உடனடியாக உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். நாளடைவில் நீங்கள் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டலாம். ஒருவேளை உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா இப்போ இருந்தே வாரத்தில் ஒரு தடவையாவது சர்க்கரை வள்ளிக்கிழங்கை எடுத்துக்கொள்ள பாருங்க. பால் மற்றும் தயிர் நீரிழிவு நோயை உங்களுக்கு வந்து தடுக்கும்.
தயிர் மற்றும் பால் பொருட்கள், அதாவது மில்க் மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே விட்டமின் டியை நமக்கு அளிக்கக்கூடியது. இப்போ விட்டமின் டி வந்து உடல் இன்சுலின் சிறப்பாக செயல்படுவதற்கு ஹெல்ப் பண்ணும். அப்போது இது என்ன பண்ணும்னா எலும்புகளை உருவாக்கும், கால்சியத்தினுடைய ஆதாரமாகவும் இருக்குது. மேலும் பால் பொருட்கள் வந்து குறைந்த கார்போஹைட்ரேட் கொண்டது. அப்போ குறைந்த கொழுப்பு கொண்டிருக்கக்கூடிய அல்லது கொழுப்பு இல்லாத தயிரெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திடும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்டிங்கன்னா, தயிர் வந்து கொழுப்பு அல்லாதவற்றை உப்பு சர்க்கரை சேர்க்காம அப்படியே நீங்கள் உறைந்த நிலையில் காணப்படக்கூடிய தயிர் எடுத்துக்கோங்க. மண் சட்டியில் உறைய வச்சு சாப்பிடக்கூடிய தயிர் அப்படின்னா அது இன்னும் உங்களுக்கு ஆரோக்கியம், இன்னும் உங்களுக்கு நல்ல பாக்டீரியாக்களை வந்து குடல்களில் ஊக்குவித்து செரிமானத்தை மேம்படுத்தும். இன்னும் குறிப்பாக வந்து சர்க்கரையில நீங்கள் சேர்க்காம சாப்பிட்றதால அது இயற்கையாகவே உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திடும். பால் மற்றும் பால் பொருட்கள் சர்க்கரை குறைவாகவோ அல்லது சர்க்கரை இல்லாத பால் மற்றும் பால் பொருட்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபட்டுறலாம். சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய அந்த பழங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நீரிழிவு நோயை எதிர்த்து போராடலாம். சிட்ரிக் அமிலம் நிறைந்திருக்கக்கூடிய அந்த சிட்ரஸ் பழங்கள் விட்டமின் சி நிறைந்திருக்கு. அப்போது ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி பழம், நெல்லிக்காய், திராட்சை இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். இது இதயத்திற்கு ஆரோக்கியமான ஃபோலேட் மற்றும் பொட்டாசியத்தை வந்து அதிகமாக கொடுக்கும். சிட்ரஸ் பழங்கள் உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வந்து வலிமை பெற செய்யும், செரிமானத்தையும் உங்களுக்கு வந்து மெதுவாக்கும். ஏன்னா நார் சத்தும் அதில் இருக்குது, நீர் சத்தும் இருக்குது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து அதிகரிக்காமல் உங்களுக்கு பாதுகாக்கும். ஏன்னா நார் சத்து நிறைந்திருக்கிறதால உடனே உங்களுடைய ரத்தத்தில் வந்து இது கலந்து அதில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் சிட்ரஸ் அமிலம் இருந்திருக்கக்கூடிய பழங்களை கொஞ்சமாக ஜூஸ் ஆகி எடுத்துக்கிறது, சர்க்கரை சேர்க்காம நீங்கள் ஜூஸ் ஆகி எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏன்னா அதில் இருக்கக்கூடிய இனிப்புத்தன்மையே போதுமானது தான். அதுவே உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிடும். எப்போதுமே நீங்கள் பழங்களை வந்து பழச்சூறா அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜூஸாக நீங்கள் சாப்பிட்றது தவிர்த்துக்கோங்க. ஏன்னா எப்போது ஒரு டைம் தான் ஜூஸ் சாப்பிடணும், எப்பயுமே சாப்பிடக்கூடாது. பழ துண்டுகளாக அப்படியே நீங்கள் சாப்பிட்றது தான் பாதுகாப்பானது. அப்போ தான் நீங்கள் அந்த சர்க்கரையெல்லாம் ஆட் பண்ணாமல் சாப்பிடுவீங்க. அப்படி சாப்பிடும்போது உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சிட்ரஸ் அமிலங்கள், அது இந்த சிட்ரிக் அமிலங்கள் இருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்கள் சரி பண்ணிடும். அடர் பச்சை இலை காய்கறிகள் உங்களுடைய நீரிழிவு வந்து பார்த்தோன்னா அந்த அபாயத்தை உங்களுக்கு தடுக்கும். அதாவது கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை நிற காய்கறிகள் குறைந்த கலோரிகள் மற்றும் குறைந்த கார்போஹைட்ரேட்டுகள் கொண்ட அதிக நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய இந்த கிரீன் வெஜிடபிள்ஸை நீங்கள் எடுத்துக்கணும். மேலும் இது குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கண்ட்ரோலில் வைக்கும். கீரையில் மெக்னீசியம் சத்து இருக்கிறதால இது உடலினுடைய இன்சுலின் உணர்திறன் அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ கீரைகளை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் துவையலாக எடுத்துக்கலாம், கீரை குழம்புகள்லாம் சேர்த்துக்கலாம், தோசையில் கலந்து சாப்பிடலாம், சேலட்டுகளாக எடுத்துக்கலாம், கீரை சாதம், கீரை பொரியல் அப்படின்னு எப்படி வேணால் உங்களுடைய உணவுகளை நீங்கள் இந்த பச்சை இலை காய்கறிகளை சாப்பிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு காய்கறிகள் உணவுகளை சேர்த்துக்கணும். காய்கறி வடி சாறு, வெஜிடபிள் சூப் வந்து காலை மற்றும் மாலை வேளைகள் எடுத்துக்கலாம். இதே கீரைகளை சாப்பிட்றீங்கன்னா சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு கீரைகளை மாற்றி மாற்றி சாப்பிடும்போது உங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகிட்டு உடல் ஒட்டுமொத்தமாகவே ஆரோக்கியமாக இருக்கும். இந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கோங்க. உங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவு கண்ட்ரோல் பண்ணி சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டு விடலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.